வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு முன்னேற்றங்களை தரும் முன்னோர் வழிபாடு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்பது குறள். மிக கொடிய பாவச் செயல்களுக்கு கூட உய்வு, அதாவது தீர்வு உண்டு. ஆனால் உய்வே இல்லாத ஒன்று நன்றி மறத்தல் என்று குறள் கூறுகிறது. இன்று நாம் இந்த பரு உடலோடு போக நுகர்ச்சிகளை அனுபவித்து கொண்டிருப்பதற்கு மூல கர்த்தாவாக இருப்பது பரம்பொருளாகிய சிவம். எனவே நாம் நம் நன்றி உணர்வினை பரம்பொருளிற்கு செலுத்தியாக வேண்டும். அப்படி என்ன பெரிய உபகாரத்தை சிவம் நமக்கு செய்துவிட்டது என்று பலர் கேள்வி கேட்கின்றார்கள். உடலும் உலகமும் அற்று முழுமையான அறியாமை இருளில் மூழ்கி கிடந்த உயிர்களாகிய நமக்கு பொருத்தமான உடலை தந்து, பொருத்தமான உலகத்தை தந்து, பொருத்தமான பெற்றோர்களை தந்து, பொருத்தமான அனுபவங்களை தந்து பிறவி பிணியிலிருந்து நீக்கும் முயற்சியில் சிவம் தொடர்ந்து ஈடுபடுகின்றது. எவ்வித எதிர்பார்ப்புமின்றி இந்த செயலில் சிவம் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த உபகாரத்தை மட்டும் சிவம் செய்யவில்லை என்றால் உயிரானது அறியாமை இருளில் மூழ்கியே கிடந்து இருக்கும். விடுதலை அல்லது முத்தி என்ற பேரின்ப அனுபவத்தை அனுபவிக்க வாய்ப்பின்றி கிடந்திருக்கும். எனவே நாம் முதலில் நன்றி செலுத்த வேண்டியது பரம்பொருளாகிய சிவத்திற்கு என்று புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உயிர்களை படைக்கவில்லை, ஆனால் உயிர்களுக்கு பொருத்தமான உடலை வழங்குகின்றான். எந்த வகை உடலை வழங்குவது என்பதை கூட இறைவன் தீர்மானிப்பதில்லை. அந்தந்த உயிர்கள் ஈட்டிய வினைகளுக்கு ஈடான பொருத்தமான உடலை பொருத்தமான காலத்தில் பொருத்தமான நபர்கள் வழியாக வழங்குகின்றான். பெற்றோர் என்ற தமிழ் சொல்லே இந்த உண்மையை நன்கு விளக்குகின்றது. அம்மையப்பர் வழங்க நம்முடைய தாய் தந்தையர் நம்மை பெற்றுக்கொண்டவர்கள். எனவே அவர்கள் பெற்றோர்கள் என்று அழைக்கப்பட்டனர். நம்முடைய தாய் தந்தையர் வழியாக நாம் வளர்த்தெடுக்கப்பட்டோம், உலகிற்கு வெளிப்பட்டோம். தாய் தந்தையர்கள் நம்மை படைக்கவில்லை.
இறைவன் வழங்கிய கருவிற்கு அல்லது உயிருக்கு உருவம் கொடுத்து வளர்த்தெடுத்தார்கள். கருவானது உருவாக மாற்றம் பெற்றால்தான் உலகியல் அனுபவமே கிடைக்கின்றது, பக்குவம் கிடைக்கின்றது. எனவே இறைவனுக்கு அடுத்தபடியாக நாம் நன்றி செலுத்தப்பட வேண்டியவர்கள் நம்முடைய தாய் தந்தையர்கள். கடவுள் நோக்கங்கள் ஏதுமின்றி உயிர்களுக்கு உதவுகின்றான். அதுபோல நம்முடைய பெற்றோர்களும் நம்முடைய முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபடுகின்றார்கள். பெற்றோர்களின் அன்பு என்பது அவர்களுடைய குழந்தைகள் என்ற குறுகிய வட்டத்திற்குள் நிகழ்வது. ஆனால் பரம்பொருளின் அன்பு என்பது உலக உயிர்கள் அனைத்திற்கும் பரந்து விரிந்து இருக்கின்றது. எனவேதான் தாயிற் சிறந்த தயாபரனே என்று மாணிக்க வாசகர் பாடினார். இன்றைய தினம் புரட்டாசி மாத அமாவாசை மறைமதி தினம். இன்றைய தினத்தை முன்னோர்களுக்கு உரிய நன்றி செலுத்தும் வழிபாட்டு நாளாக கருதி வழிபடுகின்றோம். இன்றைய வழிபாட்டில் எவ்வகை சடங்கு செய்வது, எந்த சம்பிரதாயத்தில் செய்வது என்பது முக்கியமல்ல. நன்றி உணர்வுடன் வழிபாடு செய்யப்படுகின்றதா இல்லையா என்பதுதான் மிக மிக முக்கியம். ஒவ்வொரு மாதத்தில் வரும் அமாவாசை, அதாவது மறைமதி நாளில் தர்ப்பணம் என்ற ஒரு சடங்கு செய்யப்படுகின்றது. நம் தாய் தந்தையர் மரணித்த திதியில் திவசம் செய்யப்படுகின்றது. தர்ப்பணம் செய்யாவிட்டாலோ அல்லது ஆண்டுதோறும் திவசம் கொடுக்காவிட்டாலோ பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளாகி பித்ரு தோஷம் உண்டாகும். இந்த தோஷங்களினால் துன்பங்கள் அதிகரிக்கும் என்ற கருத்தை முன் வைத்தவுடன் அச்சத்தின் காரணமாக இந்த வழிபாட்டை செய்பவர்களே மிகுதியாக இருக்கின்றார்கள். பெற்றோர்களுக்கு நன்றி கடன் செலுத்த மறந்துவிடக்கூடாது என்பதற்காக கூறப்பட்ட இந்த செய்தியில் துளியும் உண்மையில்லை. அச்சுறுத்தினால் மட்டுமே ஆண்டவனையே வழிபடுவோம் என்ற நிலையில் இருக்கும் நமக்கு பித்ரு தோஷம் என்ற அச்சுறுத்தும் செய்தி அவசியமான ஒன்று என்றே கருதுகிறேன். கடவுளின் மீது கொண்ட உண்மை காதலால், நன்றி உணர்வால் எவரும் கடவுளை வணங்குவதில்லை. கடவுளை வணங்காவிட்டால் துன்பத்தை தந்துவிடுவார் என்ற அச்சத்தின் காரணமாக கடவுள் வழிபாடு செய்யப்படுகின்றது. இதை போலத்தான் அச்சத்தின் காரணமாக முன்னோர் வழிபாடும் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த புனைவுச் செய்திகளை கடந்து நன்றி உணர்வு என்பது நம்முடைய உண்மை இயல்பு என்று புரிந்து கொண்டு அமாவாசை நாட்கள் மட்டுமல்ல, தினம்தோறும் முன்னோர்களை வழிபடுதல் சிறப்பு என்று கூறுகிறேன்.
பெற்றோர்கள் மரணித்த பிறகு செய்யப்படும் நன்றி கடன் வழிபாட்டை விட அவர்கள் நம்முடன் வாழும் காலத்திலேயே நன்றியுடன் பணிவிடை செய்தல் கூடுதல் சிறப்பு உடையது என்று உணர்ந்து தினமும் பெற்றோரை போற்றி வணங்குங்கள். மனம், மொழி, மெய்களால் பெற்றோருக்கு எவ்வகை தீங்கினையும் செய்யாது பயன் கருதாமல் பேணுதல் என்பது நம் அனைவரின் கடமை. எல்லோருக்கும் முதுமை வரும், எல்லோருக்கும் மரணம் வரும் என்ற புத்தனின் மொழியை நன்கு புரிந்து கொண்டு நோக்கங்கள் இல்லாத உதவிகளை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்ற குறளில் ஒரு இல்லறவாசி ஐந்து நபர்களை போற்றி பாதுகாக்க வேண்டும், பேண வேண்டும், நன்றி உடையவனாக இருக்க வேண்டும் என்று குறள் கூறுகிறது. இதில் வருகின்ற தென்புலத்தார் என்பது நம் முன்னோர்களை குறிக்கின்றது. ஒரு இல்லறவாசியின் கடமைகளில் முதலில் வைத்து போற்றப்படுவது தென்புலத்தார் வழிபாடு என்றால் முன்னோர் வழிபாடு எத்துணை முக்கியமானது என்று புரிந்து கொள்ளுங்கள். நன்றி உணர்வில் இரண்டு வகைகள் உண்டு. ஒன்று உயிரோட்டம் உடைய நன்றி உணர்வு, மற்றொன்று உயிரில்லாத நன்றி உணர்வு. பெற்றோர்கள் நம்முடன் வாழும் காலத்திலேயே அவர்களுக்கு நாம் காட்டும் நன்றி உணர்வு உயிரோட்டம் உடைய நன்றி உணர்வு. பெற்றோர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றுவிட்ட பிறகு, அதாவது மரணித்த பிறகு நாம் செலுத்துகின்ற நன்றி உணர்வு உயிரோட்டம் இல்லாத நன்றி உணர்வு. உயிரோட்டமான நன்றி உணர்வு நம்முடைய பிறவிச் சங்கிலியை அறுக்கும். உயிரோட்டம் இல்லாத நன்றி உணர்வு பிறவிச் சங்கிலியை வலுவிழக்கச் செய்யும். பிறவி பிணியை அறுத்தல் சிறப்பா அல்லது பிறவி பிணியை வலுவிழக்கச் செய்தல் சிறப்பா என்று நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மகாலய அமாவாசை, அதாவது மறைமதி நாளான இன்று நம் முன்னோர்களின் தியாகங்களை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தி வழிபடுவோம். நன்மைகள் பல பெற்றிடுவோம். புராண இதிகாசங்களில் கூறப்படுகின்ற புனைவு கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சடங்கு சம்பிரதாயங்களில் பற்று கொண்டு அச்சத்துடன் வாழாமல் அன்புடன் நினைவு கூறுங்கள், அரவணைக்கப்படுவீர்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.